பினெகாஸ் பரிசுத்தத்துக்கென்று வைராக்கியமாய் இருந்தான். இஸ்ரவேல் சபை நடுவே பரிசுத்த குலைச்சல் உண்டான போது அவன் பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாய் இருந்தான். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு பரிசுத்தம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிவதில்லை. பரிசுத்தத்தை ஒரு விளையாட்டு பொருளாக நினைப்பார்கள். பரிசுத்த குலைச்சலை தங்களுக்குள் வைத்துக் கொள்வார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். ஒருவன் என் சபையை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் இருக்கிற உங்கள் சரீரம் கர்த்தருடைய ஆலயம். உங்கள் ஆலயத்தை, தேவ ஆலயத்தை கெடுக்க கூடாது. உங்கள் சரீரத்தை கெடுக்க கூடாது. இச்சைகளால் கெடுக்க கூடாது. பாவங்களால் கெடுக்க கூடாது. அக்கிரமங்களால் கெடுக்க கூடாது. கர்த்தர் வாசம் பண்ணுகிற அந்த பரிசுத்த ஆலயத்தை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வைராக்கியம் இருக்கிறதா? வைராக்கியம் இருக்கிறதா? பரிசுத்தத்திற்கு என்று வைராக்கியம் இருக்கிறதா? நான் பார்க்க கூடாத காட்சியை பார்க்க மாட்டேன் என்ற உடன்படிக்கை கண்ணோடு செய்ய முடியுமா? நான் பேசக்கூடாத வார்த்தையை பேச மாட்டேன் என்று நாவோடு ஒரு பொருத்தனை வைக்க முடியுமா? ஒரு நாவுக்கு காவல் வைக்க முடிகிறதா? நான் அந்நிய காரியத்தை சிந்திக்க மாட்டேன் என்ற சிந்தனையோடு ஒரு உடன்படிக்கை செய்ய முடியுமா? மாம்ச சிந்தை எனக்குள் வரக்கூடாது என்ற ஒரு வைராக்கியம் இருக்கிறதா? உங்க உள்ளத்துல ஒரு பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிற ஒரு தீர்மானம் இருக்கிறதா? பினெகாஸ் எழும்பி பரிசுத்தத்துக்கு என்று வைராக்கியம் பண்ணிக்கொண்டான். இளம் பிள்ளைகளே, தாழ்மையாய் மன்றாடுகிறேன், கதறுகிறேன், பரிசுத்தத்துக்கு வைராக்கியம் கொள்ளுங்கள். பரிசுத்தத்துக்கு வைராக்கியம் கொள்ளுங்கள். ஆகாத சம்பாஷணைகள் பாவத்தில் கொண்டு போய் விடும். அதிக பேச்சு பாவத்தில் கொண்டு போய் விடும். வீண் வார்த்தைகள் பாவத்தில் கொண்டு போய் விடும். வீணான வார்த்தைகளை அலப்பாதையுங்கள். அதிகம் பேசாதீங்க. அதிகம் மனுஷங்கிட்ட உட்கார்ந்து பேசி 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 பாவத்துல விடாதீங்க. கர்த்தரிடத்தில் அதிகம் பேசுங்க. கர்த்தர் உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். பரிசுத்தம் சொல்லுங்க ஒரு மூன்று முறையாவது. பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். எனக்குள்ள பரிசுத்தத்துக்கு ஒரு வைராக்கியம் இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. என் பரிசுத்தத்தை கெடுக்கிற எதற்கும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். இந்த பரிசுத்த வஸ்திரம் கரைபடாதபடி காத்துக் கொள்ளுவேன். ஒரு நல்ல ஒயிட் ஒயிட் புது ட்ரெஸ் போட்டா ரோட்ல எவ்வளவு கவனமா நடக்கிறோம். எதையும் மிதிக்க கூடாது, எதை சேர் எவ்வளவு அடிக்க கூடாது, எவ்வளவு பத்திரமா நடக்கிறோம். உங்க ஆவிக்குரிய ரட்சிப்பின் வஸ்திரம் மேலும் கரைபடாதபடி காத்துக்கொள்ள ஆவியானவர் உங்களுக்குள்ள வைராக்கியத்தை எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நல்ல ஆவிக்குரிய நல்ல ரட்சிப்பின் வஸ்திரத்தை போட்ட ஆளு நல்ல சாக்கடையில உருளுது, பாவத்துல உருளுது, வைராக்கியம் இல்லை. ஆனா வெளிப்பிரகாரமான புது சட்டைக்கு அப்படியே ஓடி ஓடி ஒளிகிறது. மழை தண்ணி படக்கூடாது, சேறு படக்கூடாது, சகதி படக்கூடாது. வெளியே போடுற ட்ரெஸ்ஸ பாதுகாக்கிற நமக்கு உள்ள இருக்கிற பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தெரியல. ரட்சிப்பின் வஸ்திரம் கரைபடாம இருக்க வேண்டும் என்ற வைராக்கியம் இல்லை. இந்த காலை நேரத்துல ஒரு பினகாசுக்குள்ள இருந்த அந்த பரிசுத்தத்துக்கேற்ற வைராக்கியத்தை கர்த்தர் நமக்குள்ளே கொடுப்பாராக. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் அந்த பரிசுத்தத்துக்கு வைராக்கியம் கொள்ள வாஞ்சிக்கிறீங்க? அன்பு தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள். எத்தனை வயதானாலும் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள். கடைசி வரை பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நாவில், பேச்சில், சிந்தையில், செயலில் எல்லாவற்றிலும் பரிசுத்தம், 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 ஒரு வைராக்கியம். அன்பு தெய்வ பிள்ளைகளே, மற்ற பாலினத்தோடு பேசும்போது கவனமாய் பேசுங்க. மற்ற ஒரு பெண் ஆணோடு பேசும்போது கவனமாய் பேசுங்க. ஆண் பெண்ணோடு பேசும்போது கவனமாய் பேசுங்க. இன்றைக்கு கலாச்சாரங்கள் மாறிவிட்டது. எல்லாம் கையை பிடிச்சாலும் கையை போட்டாலும் தப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் விழிப்போடும் ஞானத்தோடும் இருங்க. திருமணத்துக்கு முன்னாடி இன்னொரு கையை பிடிச்சு மற்ற பாலினத்தோடு கை பிடிச்சு பேசுற பழக்கத்தை விட்டுறணும். மணிக்கணக்கா இன்னொரு எதிர்பாலினத்தோடு பேசுற காரியம் பாவம். அது உன்னை பாவத்துக்கு கொண்டு போகும். அது உன்னை வஞ்சிக்கும். அது உன்னை ஏமாற்றும். அது உன்னை விழச் செய்யும். பரிசுத்தத்துக்கு வைராக்கியம் கொள். பரிசுத்தத்துக்கு நீங்கள் வைராக்கியம் கொள்ளுவீர்களானால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மறுரூபப்படுத்துவார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? சத்தெல்லாம் குறைஞ்சிருச்சு, வைராக்கியம் வேணாம் பாஸ்டர், இருக்கிற மாதிரியே ஓடி ஒளிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஆளு கோலியாத்தை வீழ்த்த முடியாது. அப்படிப்பட்ட ஆளு கோலியாத்தை பார்த்து வாழ்நாளெல்லாம் பயப்பட வேண்டியதுதான். சிலர் வாழ்நாளெல்லாம் கோலியாத்தை பார்த்து பயப்படுவாங்க. அதை பார்த்து கர்த்தர் துக்கப்படுகிறார். கோலியாத்து முன்பாக நிற்க நான் ரெடி என்று சொல்லுகிறவர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.